ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anth. இன்றைக்கி பிக் பாஸில் அதுக்கப்புறம் நம்ம பிரவீன் ராஜ் சொல்கிறாரு, டாக்டர் திவாகரை சரி நீங்கள் ரொம்ப கோவப்படாதீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் வாங்க அப்படி சொல்லும்போது நான் எப்படி வரணும், அவர் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாரு, ரொம்ப பேசுகிறாருப்பா, நான்லாம் வர முடியாது, நான் படிச்சிருக்கேன், நான் திவாகர், டாக்டர் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட படிப்பை தான் வெளிப்படுத்திகிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ நம்ம கேப்டனாக இருக்கிற நம்ம பிரவீன் ராஜ் சொல்கிறாரு, கொஞ்சம் நீங்கள் சைலண்ட்டாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கோவப்படாதீங்க, நீங்கள் ரெண்டு சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேப்டன், அதாவது யாராக இருக்கிறது நம்ம வீட்டோட கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன் ராஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சண்டை போடாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் சண்டை போடாதீங்க, ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்டர்மெலன் திவாகரையும் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரையும் நம்ம கானா வினோத் அவர்களையும் சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாரு. பட் நம்ம திவாகர் இருக்கார் பாருங்களாம், நான்லாம் வர முடியாதுப்பா, என்ன பண்ணுவீங்க, ஆ சும்மா சும்மாலாம் என்கிட்ட இது இருக்கு, நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதோ சொல்கிறாரு. பட் இருந்தாலும் ஒரு கேப்டன் என்ற முறையில் அவர் என்ன செய்ய சமாதானம் தான் படுத்த முடியும். இப்போ சண்டையை மற்ற அதாவது வீட்டில் உள்ளவங்க ம என்ன செய்வாங்கன்னா சண்டையை பெருசாக்குவாங்க. ஆனால் கேப்டன் இருக்கிற நம்ம பிரவீன் என்ன செய்ய முடியும், ஒரு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க அப்படின்னா அந்த சண்டையை சமாதானம் தான் படுத்த முடியும். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. சரியா, டாட்டா பாய்.